ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஆறாம் வகுப்பு கணிதம் மூன்றாம் பருவம் ரெண்டாவது பாடம் பார்த்திங்கன்னா முழுக்கள் பயிற்சி 2.1 11வது கொஷின் பாருங்கள். பின்வரும் முழுக்களை இறங்கு வரிசையில் எழுதுகன்னு கேட்டுக்கிறாங்க. இறங்கு வரிசைனா பெரிய நம்பர்லேருந்து சின்ன நம்பருக்கு நம்ம எழுதணும். அப்போ பாருங்கள், இதில் மிகை முழுக்கள் கொடுத்துருக்காங்க, குறை முழுக்கள் கொடுத்துருக்காங்க. அப்போ தனித்தனியாக ஃபஸ்ட்டு எழுதிட்டு அதுக்கப்புறம் இறங்கு வரிசையில் நம்ம படுத்திட்டு அதுக்கப்புறம் ரெண்டுமே சேர்த்து இறங்கு வரிசையில் எழுதிடலாம். அப்போ பாருங்கள், ஃபஸ்ட்டு மிகை முழுக்கள். மிகை முழுக்கள் பார்த்திங்கன்னா 14, 27, 15. அப்புறம் 0 பார்த்திங்கன்னா குறையும் இல்லை மிகையும் இல்லை, அதனால அது வராது. அதுக்கப்புறம் 11. அப்போது இது இறங்கு வரிசையில் எழுதணும். அப்போது மிகை முழுக்கள் இறங்கு வரிசையில். வரிசையில்னா இது பெரிய நம்பர்லேருந்து சின்ன நம்பருக்கு போவோம். அப்போ பெரிய நம்பர் பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு 27, அதுக்கப்புறம் 15, அதுக்கப்புறம் 14, அதுக்கப்புறம் 11. அதுக்கப்புறம் பாருங்கள் குறை முழுக்கள். குறை முழுக்கள்னால் கழித்தல் இருக்கிறது எழுதுங்க. கழித்தல் என்ன இருக்குது? கழித்தல் 14, கழித்தல் 9, கழித்தல் 17. அப்போ இதுக்கு இறங்கு வரிசை பார்த்திங்கன்னா குறை முழுக்கள் இறங்கு வரிசையில். வரிசையில் எழுதுனீங்கன்னா இது பாருங்கள், இது ரொம்ப சின்ன நம்பர் தான், இதை விட பெரிய நம்பர். அதனால கழித்தல் 9, அதுக்கப்புறம் கழித்தல் 14, அதுக்கப்புறம் 17ன்னு வரும் கழித்தல். அதுக்கப்புறம் பாருங்கள் 0 1 குத்துக்கிறாங்களா, 0 இருக்கிறதுனால இது 0 பார்த்திங்கன்னா 0 மிகை முழுக்களுக்கும் குறை முழுக்களுக்கும் இடையில் வரும். அப்போது தேர்ஃபோர் இறங்கு வரிசை பார்த்திங்கன்னா பெரிய நம்பர்லேருந்து சின்ன நம்பருக்கு போகணும். அப்போ பெரிய நம்பர் என்ன? கூட்டலில் இருக்கிறது தான் பெரிய நம்பர். அப்போ பெரிய நம்பர்லேருந்து இதுனா அப்போ இது எழுதிட்டு நடுவில் 0 போட்டு அதுக்கப்புறம் இது எழுதணும். அப்போ பாருங்கள் 27, 15, 14, 11, 0, கழித்தல் 9 கழித்தல் 14 கழித்தல் 17. அப்போது இதோட இறங்கு வரிசை பார்த்திங்கன்னா இதுதான். அதுக்கப்புறம் ரெண்டாவது கொஷின் பாருங்கள். கழித்தல் 99 கழித்தல் 120 65 கழித்தல் 46 78 400 கழித்தல் 600. ஃபஸ்ட்டு மிகை முழுக்கள் எழுதலாம். பாருங்கள், மிகை முழுக்கள் கூட்டலில் இருக்கிறது எழுதணும். அப்போ கூட்டல் என்ன இருக்குது? 65 78 400. அப்போது இது இறங்கு வரிசையில் எழுதணும். அப்போது மிகை முழுக்கள் இறங்கு வரிசையில் பார்த்திங்கன்னா பெரிய நம்பர்லேருந்து எழுதணும். அப்போ பெரிய நம்பர் என்ன? 400, அதுக்கப்புறம் 78, அதுக்கப்புறம் 65, அதுக்கப்புறம் கழித்தலில் இருக்கிறது எழுதணும். அதுக்கப்புறம் பாருங்கள், குறை முழுக்கள். குறை முழுக்கள் பார்த்திங்கன்னா கழித்தல் 99 கழித்தல் 120 கழித்தல் 46 கழித்தல் 600. அப்போது இது இறங்கு வரிசையில் எழுதணும். அப்போது குறை முழுக்கள் இறங்கு வரிசையில், வரிசையில்னா பெரிய நம்பர்லேருந்து சின்னதுக்கு எழுதணும். அப்போது இதில் பெரிய நம்பர் எது பார்த்திங்கன்னா கழித்தல் 46 தான் பெருசு இந்த நம்பர்ஸுங்க விட. அப்போது கழித்தல் 46, அதுக்கப்புறம் கழித்தல் 99, அதுக்கப்புறம் கழித்தல் 120, அதுக்கப்புறம் கழித்தல் 600. அப்போது இது பார்த்திங்கன்னா இதில் 0 கொடுக்கல அவங்க, அதனால் அந்த பாயிண்ட்டு எழுத தேவையில்லை. அதனால தேர்ஃபோர் இறங்கு வரிசை is equal to, அப்போது பெரிய நம்பர்லேருந்து சின்னதுன்னா ஃபஸ்ட்டு கூட்டல் நம்பர் நம்ம எழுதணும். அப்போது என்ன எழுதணும்? 400 78
8, 65.
65, அதுக்கப்புறம் கழித்தல் 46 கழித்தல் 99 கழித்தல் 120 கழித்தல் 600. அப்போது இதுக்கு அவ்வளோதான் ஆன்சர். அதுக்கப்புறம் பாருங்கள் மூணாவது கொஷின் 111, அதுக்கப்புறம் கழித்தல் 222, அதுக்கப்புறம் 333, அதுக்கப்புறம் கழித்தல் 444, அதுக்கப்புறம் 555, அதுக்கப்புறம் கழித்தல் 666, அதுக்கப்புறம் 777, அதுக்கப்புறம் கழித்தல் 888. அப்போ ஃபஸ்ட்டு மிகை முழுக்கள் எழுதலாம்.
மிகை முழுக்கள். அப்போ பாருங்கள், கூட்டலில் இருக்கிறதெல்லாம் எழுதணும். அப்போது 111, 333, 555, 777. அப்போது மிகை முழுக்கள் இறங்கு வரிசையில், இறங்கு வரிசையில். அப்போ இறங்கு வரிசைனா பெரிய நம்பர்லேருந்து எழுதணும். அப்போ பெரிய நம்பர் என்னது? இது 777, 555, அதுக்கப்புறம் 333, அதுக்கப்புறம் 111. அதுக்கப்புறம் பாருங்கள், குறை முழுக்கள். குறை முழுக்கள்னால் கழித்தல் இருக்குது. அப்போ கழித்தல் 222, கழித்தல் 444, கழித்தல் 666, கழித்தல் 888. அப்போது குறை முழுக்கள் வரிசையில் இறங்கு வரிசையில் பார்த்தீங்கன்னா பெரிய நம்பர்லேருந்து எழுதணும். அப்போ பெரிய நம்பர் பார்த்தீங்கன்னா இதுதான். கழித்தலில் பார்த்தீங்கன்னா சின்ன நம்பர் தான் பெருசு மதிப்பு. அப்போ கழித்தல் 222, கழித்தல் 444, கழித்தல் 666, கழித்தல் 888. அப்போது இதில் பூஜ்ஜியம் இல்லாததுனால அந்த பாயிண்ட் எழுத தேவையில்ல. அப்போது தேர்ஃபோர் இறங்கு வரிசை, இறங்கு வரிசைனா பெரிய நம்பர்லேருந்து எழுதணும். அப்போ பெரிய நம்பர் பார்த்தீங்கன்னா மிகை முழுக்கள் தான் பெரிய நம்பர், அதுக்கப்புறம் தான் குறை முழுக்கள். அப்போது இந்த பாயிண்ட் இது எழுதிட்டு அதுக்கப்புறம் இது எழுதுங்க. அப்போது 777, 555, 333, 111, கழித்தல் 222, கழித்தல் 444, கழித்தல் 666, கழித்தல் 888. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர். இறங்கு வரிசைனா இப்படி எழுதலாம். இறங்கு வரிசைனா பெரிய நம்பர்லேருந்து சின்ன நம்பருக்கு போகணும். ஏறு வரிசைனா சின்ன நம்பர்லேருந்து பெரிய நம்பருக்கு நம்ம எழுதணும். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர். அதுக்கப்புறம் பாருங்கள், கொள்குறி வகை வினாக்கள் 12வது கொஷின் பாருங்கள். கழித்தல் 5 முதல் 6 வரையிலான எண்களில் டேஷ் மிகை முழுக்கள் உள்ளனன்னு கேட்டுக்கிறாங்க. அப்போ கழித்தல் 5 எங்கே இருக்குன்னு இது புரியறதுக்காக உங்களுக்கு போட்டிருக்கேன், இது சரியான விடை. அப்போ பாருங்கள், கழித்தல் 5 எங்கே இருக்குது? இங்கே இருக்குதுங்களா? இது குறிச்சிக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த சைடு 6, கூட்டலில் 6. அதுக்கப்புறமா வரையிலான எண்களின் மிகை முழுக்கள் எத்தனை இருக்குன்னு கேட்டுக்கிறான். அப்போது மிகை முழுக்கள் பார்த்தீங்கன்னா பூஜ்ஜியத்துக்கு இந்த சைடு வலது பக்கமாக வர்றதுக்கு தான் மிகை முழுக்கள், இதெல்லாம் குறை முழுக்கள். அப்போது இது மிகை முழுக்கள் எவ்வளோ இருக்குது?
1 2 3 4 5 6 இது கூட சேர்த்துக்கணும். இது கூட 6 வரையிலாந்தன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ இது கூட சேர்த்துக்கணும். அப்போ எவ்வளோ இருக்குது? 6 வருது. அப்போ இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா 6. அப்போ இங்கே 6ன்னு வரும் டேஷில். அதுக்கப்புறம் பாருங்கள் 13வது கொஷின், பூஜ்ஜியத்திற்கும் இடதுபுறம் 20 அலகுகள் தொலைவில் உள்ள எண்ணின் எதிரெண். அப்போது 20னா இது கூட்டலில் இருக்குது. அப்போ எதிரெண் பார்த்தீங்கன்னா இது கழித்தல் 20ன்னு வரும். அப்போ இங்கே மூணாவது ஆப்ஷனாக கொடுத்துக்கிறாங்களா? அப்போ இதுக்கு கரெக்டான ஆன்சர் கழித்தல் 20. அதுக்கப்புறம் 14வது கொஷின் பாருங்கள், கழித்தல் 7இன் வலதுபுறம் ஒரு அலகு தொலைவில் உள்ள எண். இப்போ பாருங்கள் எண் கோடு போட்டிருக்கேன்னா 7 கழித்தல் 7 எங்கே இருக்குது? இங்கே இருக்குதுங்களா? வலதுபுறம் ஒரு அலகுன்னு கேட்டுக்கிறாங்க. அப்போ ஒரு அலகுன்னா இங்கே வரும். அப்போ என்ன வருது? கழித்தல் 6. அப்போ இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா கழித்தல் 6. அப்போ இங்கே டேஷில் கழித்தல் 6ன்னு வரும் ஆன்சர். அதுக்கப்புறம் 15வது கொஷின் பாருங்கள், 1இன் இடதுபுறம் 3 அலகுகள் தொலைவில் உள்ள எண். அப்போது 1னா கூட்டல் 1 இது. அப்போது 1 பாருங்கள் இங்கே இருக்குதுங்களா? இடதுபுறம்னா இந்த சைடு, வலதுபுறம்னா அந்த சைடு, இடதுபுறம்னா இந்த சைடு. 3 அலகுகள் சொல்லியிருக்காங்க. அப்போ பாருங்கள் 1 2 3, 3 அலகுகள் இடத்துல என்ன இருக்குது? கழித்தல் 2. அப்போ இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா கழித்தல் 2. அப்போது இங்கே டேஷில் கழித்தல் 2ன்னு எழுதிக்கோங்க. அதுக்கப்புறம் பாருங்கள் 16வது கொஷின், எந்த ஒரு எண்ணின் நிலையையும் அதன் எதிரெண்ணே தீர்மானிக்கும் எண். எந்த ஒரு எண்ணுக்கு அதே எண் வந்து வரும்னு சொல்லியிருக்காங்க. அப்போ பூஜ்ஜியத்துக்கு எதிரெண் பார்த்தீங்கன்னா பூஜ்ஜியமே வரும். அப்போது இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா பூஜ்ஜியம்னு வரும். ஏன்னா கழித்தல் 1க்கு எதிரெண் பார்த்தீங்கன்னா 1, அதே கூட்டல் 1க்கு எதிரெண் பார்த்தீங்கன்னா கழித்தல் 1, அதே 10க்கு பார்த்தீங்கன்னா கழித்தல் 10. பூஜ்ஜியத்துக்கு மட்டும்தான் அதே எண் எதிரெண்ணாக வரும். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர்.